ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி புதினா ஊறுகாய் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த video sponsored by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் கிடைக்கும். Cooking essentials, cooking items, ready to cookware and bakery items, snacks, cleaning items, baby care, health care, beauty care, oral care, இது மாதிரி எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். இந்த சைட்டோட லிங்க் இது தான் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதர் சைட்டை கம்பேர் பண்ணி இதில் பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து விலை குறைவாகவும் பொருட்கள் தரமாகவும் கிடைக்கும். ஓகே, இப்போ நான் ஒரு கட்டு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு மல்லியும் எடுத்து அலசி வச்சுருக்கேன். 2 விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி, கொஞ்சமாக புளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சியை ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்மெல்லு போகும். இல்லைனா வந்துட்டு இஞ்சியோட ரா ஸ்மெல் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு புளியும் மிளகாயும் ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. லைட்டாக வந்து பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப வந்து கருப்பாக போகாமல் லைட்டாக நிறம் மாறினோடனே எடுத்துடலாம் புளியும் மிளகாயும். இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக வச்சிடலாம். இதே எண்ணெயிலே நம்ம வந்து அந்த புதினா மல்லி இலைகளை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். அது வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண தேவையில்ல. அது லைட்டாக சுருண்டு வந்தோடனே லைட்டாக தண்ணி விடும். அதிலேருந்து அந்த தண்ணி வற்றி போகிற அளவுக்கு மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். அந்த தண்ணியெல்லாம் அதுலேருந்து போகிற அளவுக்கு மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இதையும் எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக திக்காக திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் நிறையா விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். இதில் இந்த உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கும் போது அந்த ஊறுகாயோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சர் ஜாரை கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சமாக அலசி நம்ம ஊற்றிக்கலாம். நிறையா தண்ணி ஊற்றணுன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். கொஞ்சமாக வந்து அலசி ஊற்றிட்டு இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ மட்டும் எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம், அடி பிடிக்காமல். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா எண்ணெய் பிரிஞ்சு வந்து ரொம்ப சுண்டி வந்துடும். இப்போ பார்க்கலாம் 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட தாராளமாக விடலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.